புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதினேழு, இறைவார்த்தைகள் இருபத்து ஆறு தொடக்கம் முப்பத்து ஏழு. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, நோவாவின் காலத்தில் நடந்தது போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும். நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லாரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்தும் வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அவர்கள் அனைவரையும் அழித்தது. அவ்வாறே லோத்தின் காலத்திலும் நடந்தது. மக்கள் உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். லோத்து சோதோமை விட்டு போன நாளில் விண்ணிலிருந்து பெய்த தீயும் கந்தகமும் எல்லாரையும் அழித்தன. மானிட மகன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும். அந்நாளில் வீட்டின் மேல்தளத்தில் இருப்பவர் வீட்டில் உள்ள தம் பொருள்களை எடுக்க கீழே இறங்க வேண்டாம். அதுபோலவே வயலில் இருப்பவர் திரும்பி வர வேண்டாம். லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்து கொள்வர். நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இரவில் ஒரே கட்டிலில் இருவர் படுத்திருப்பர். ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் சேர்ந்து மாவரைத்துக் கொண்டிருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். இருவர் வயலில் இருப்பர். ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விட்டுவிடப்படுவார். அவர்கள் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, இது எங்கே நிகழும் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம், பிணம் எங்கே இருக்கிறதோ அங்கேயே கழுகுகளும் வந்து கூடும் என்றார். சிந்தனை. வழிபாட்டு ஆண்டின் இறுதிக்குள் நுழையும் இவ்வேளையில் இயேசுவின் இறுதி வருகையில் நாம் கவனம் செலுத்த வேண்டுமென்று அழைக்கப்படுகின்றோம். இன்றைய வாசகத்தில் இயேசு நோவாவையும் லோத்தையும் உதாரணமாக தருகின்றார். இவர்கள் இருவரின் காலத்திலும் மக்கள் திருமணம் செய்து கொண்டார்கள், உண்டார்கள், குடித்தார்கள், வாங்கினார்கள், விற்றார்கள், நட்டார்கள், கட்டினார்கள். இதையே நோவாவின் காலத்தில் பெரு வெள்ளம் வந்து அவர்களை அழிக்கும் வரையும், லோத்தின் காலத்தில் நெருப்பு மழை பெய்து அவர்களை எரிக்கும் வரையும் செய்து வந்தார்கள்.
இரண்டு நிகழ்வுகளிலும் நோவாவும் லோத்தும் காப்பாற்றப்பட்டார்கள். ஏனையவர்கள் எல்லோரும் எதிர்பாராமல் திடீரென வந்த பெருவெள்ளத்தாலும் நெருப்பாலும் அழிந்து போனார்கள். இந்த நிகழ்வுகளைப் போலவே மானிட மகனுடைய காலத்திலும் நடக்கும் என்று இயேசு கூறுகின்றார். எதிர்பாராத நேரத்தில் இயேசு திரும்பி வருவார். அதைத் தொடர்ந்து இறுதி தீர்வை இடம்பெறும். இயேசுவின் இந்த செய்தி தெளிவாக உள்ளது. ஆகவே எப்போதும் ஆயத்தமாக நாம் இருக்க வேண்டும். இயேசுவின் இந்த செய்தி நற்செய்தியின் பல இடங்களில் சொல்லப்பட்டிருப்பதனாலும் அவற்றை நாங்களும் பல முறைகளில் கேட்டு வருவதனாலும் எமக்கு அது நன்கு பழக்கப்பட்டதாக இருப்பதனாலும் பலர் நாங்கள் அதனை உள்வாங்கிக் கொள்வதில்லை. எனவே நாம் இலகுவாக நாளை எம்மை மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைத்து இன்று பாவச் சோதனைகளுக்கு இடம் கொடுக்கின்றோம். இந்த மனநிலையோடேயே ஒவ்வொரு நாளையும் கடந்து வருகின்றோம். இவ்வாறு நாளை மாறலாம் என்ற எண்ணத்தோடு இன்று பாவத்தில் நிற்பதே எமது நிலையான வாழ்வாக மாறிவிடுகிறது. இது மாபெரும் தவறாகும். இது தவறு என்பதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, ஆண்டவர் இன்றே உண்மையாக வருவார் என்பதற்கான சாத்தியப்பாடுகளும், இன்றே உலகத்தின் இறுதி நாளாக இருக்கும் என்பதற்கான சாத்தியப்பாடுகளும் எப்போதும் உள்ளன. இரண்டு, எமது வாழ்வு இன்று முடிவதற்கான சாத்தியக்கூறுகள் தெளிவாக எப்போதும் இருந்து வருகின்றது. இவ்விரண்டும் திடீரென எதிர்பாராத விதமாய் நடைபெறும். அவ்வாறு இவை நடந்தால் ஆண்டவரின் நீதி இருக்கை முன் தலை நிமிர்ந்து நிற்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோமா? பெரும்பாலானோர் ஆயத்தமாக இருக்க மாட்டோம். குறைந்தபட்சம் முழு முழுமையாக தயாராக இருக்க மாட்டோம். இந்த உண்மை எப்போதும் நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்கான ஓர் உந்துதலாக இருக்க வேண்டும். மேலும் இயேசுவின் வருகையானது எப்போதும் இந்த நிமிடத்திலும் அருளின் வடிவில் இடம் பெற்று கொண்டே இருக்கின்றது. திடீரென எதிர்பாராத விதமாக இடம் பெற்று கொண்டே இருக்கின்றது. தன் வாழ்வை காத்து கொள்ள விரும்புகிறவர் அதை இழந்து விடுவார் என்றும், தன் வாழ்வை இழப்பவர் அதை காத்து கொள்வார் என்றும் இயேசு கூறுகின்றார்.
இது எமது வாழ்வின் முடிவிலும் உலகின் இறுதியிலும் மட்டும் நடப்பதில்லை. இன்றும் இந்த ஒவ்வொரு கணமும் நடந்து கொண்டே இருக்கின்றது. நாம் தொடர்ந்து நம் வாழ்வை இழக்க முயன்றால் அதன் அர்த்தம் நாம் இவ்வுலகையும் அது சார்ந்தவற்றையும் விட்டு கடவுளின் அரசையும் அதற்கு ஏற்புடையதையும் தேர்ந்து கொள்ள வேண்டும். அன்றாடம் நாம் எதனை தேர்ந்து கொள்கின்றோம்? கடவுளா, இந்த உலகமா? கடவுளின் அரசுக்கான எதனை இன்று நாம் தேர்ந்து கொள்ளுகின்றோம்? கடவுளின் அரசுக்காக எதனை நாம் இழக்கின்றோம்? செபம். ஆண்டவரே, எம்மை தேடி வருகின்ற உம்மை ஒவ்வொரு கணமும் சந்திக்க அருள்தாரும். ஆமென்.